அத்தியாயம் இப்பணியை செய்வதன் நோக்கம் இதை மேற்கொள்வதில் உள்ள காரசார விவாதம் குறிப்பிடக்கூடியதும் பட்டமுமான ஹேமத் பந்தை வழங்குதலும் குருவன் அவசியம் கடைசி அத்தியாயத்தில் தம்முடைய மராத்தி மூல நூலில் இப்பணியை செய்வதற்கு அடிக்கோலிய காரணங்கள் இதை படிப்பதற்கு தகுதியுடைய தகுதி அடைந்தவர்கள் முதலிய வேறு பல அம்சங்களையும் எடுத்து சொன்னார் இந்த அத்தியாயத்திலும் அதை குறிப்பிட தொடங்குகிறார் இதை எழுதுவதின் காரணம் முதலாம் அத்தியாயத்தில் கோதுமை மா வரைத்து அதை கிராம எல்லையில் தூவிவிட்டதன் மூலம் காலரா தொத்து வியாதியை தடுத்து அழித்ததான சாய்பாபாவின் அற்புதத்தை கண்டோம் நாம் சாய்பாபாவின் மற்றும் பல அற்புத லீலைகளை பெரும் உள்ள கிளர்ச்சியுடன் கேட்டிருக்கிறேன் அக்கிளர்ச்சியை இவ்வழகான பணியை பொங்கி உருவெடுத்தது சாய்பாபாவின் பெருமையுடைய அற்புதங்களை வரைதலானது அவருடைய அடிவர்களுக்கு உற்சாகம் ஊட்டுவதாகவும் அறிவுறுத்துவதாகவும் இருப்பதுடன் அவர்களின் பாவங்களையும் நீக்கு நீக்குமாதலினால் ஆதலினால்தான் சாய்பாபாவின் புனித வரலாற்றை அவருடைய அறிவுரைகளையும் வரையத் தொடங்கினேன் ஞானியின் வரலாறு என்பது தர்க்க சாஸ்திரத்துக்கோ பட்டிமன்றத்திற்கோ உரியதன்று அது உண்மையும் பெரியதுமான வழியையே காண்பிக்கிறது பணியை செய்ய திறமையின்மையும் துணிவின்மையும் நாம் இப்பணியை செய்ய தகுதியுடையவர் அல்ல என்று ஹேமட் பந்த் நினைத்தார் எனக்கு நெருங்கிய நண்பரின் வாழ்க்கையே தெரியாது அப்படியே தனது மனதையும் நான் அறியேன் இவ்வாறு இருக்கையில் வேதங்களால் கூற ஒரு ஞானியின் வரலாற்றையோ அல்லது அவதாரத்தின் குணங்களையோ நான் எங்கனம் எழுதுவேன் ஒரு ஞானியின் வாழ்க்கையை விவரிக்கும் விவரிக்கும் ஒருவனுக்கு ஞானியாகவே இருக்க வேண்டும் எனவே நான் எங்கனம் அவர்த்தம் புகழை விவரிக்க இயலும் ஞானியின் வாழ்க்கையை வரைவதென்பது மிக் மிக்க கடினமானதாகும் ஒருவன் ஏழ்கடல் ஆழத்தையும் அளவிட்டு விடலாம் துணி ஜோடனைகளால் ஆகாயத்தையும் அலங்கரித்து விடலாம் இது தீரமிக்க செயலாகும் என்று நான் அறிவேன் இது என்னை பார்த்த பிறர் நகைக்க இடம் கொடுத்துவிடும் என நான் சாய்பாபாவின் அருளை நாடினேன் அடியோர்கள் விரும்பும் வெற்றிகரமாய் முடிவை பெறும் இப்பணியை மேற்கொள்வதற்கு ஞானியர் தம் வாழ்க்கை வரலாற்றை எழுதுவோர்களை கடவுள் விரும்புகிறார் என்று மகாராஷ்டிரத்தை சேர்ந்த முன்னோடி கவியும் ஞானியுமான ஸ்ரீ ஞானேஸ்வர் மகாராஜ் என்பவர் எடுத்து இப்பணியை ஞானிகள் சங்கல்பிக்கிறார்கள் அடியவன் முடிவை அடைய மறைமுக காரணமாகின்றான் அல்லது கருவியாகின்றான் உதாரணமாக சக வருடம் ஆயிரத்தி எழுநூறில் கவி மகிபதி ஞானிகளின் வாழ்க்கையை எழுத உயர் நோக்கம் கொண்டார் ஞானிகளின் ஞானிகள் அவரை சங்கல்பித்து பணியை நிறைவேற்றி வைத்தார்கள் அம்மாதிரியே சகவரிடம் ஆயிரத்தி எண்ணூறில் தாஸ்கனுவின் சேவையையும் அங்கீகரிக்கப்பட்டது முனைவர் பக்த விஜயம் சந்த விஜயம் பக்த லீலாமிருத் சந்த லீலாமிருத் என்னும் நான்கு நூல்களையும் பின்னவர் நவீன ஞானியரை பற்றி விவரிக்கப்பட்ட பக்த லீலாமிருத் ஸ்கந்த ஸ்கந்தாமிருத் என்ற நூல்களையும் இயற்றினார் பக்த லீலாமிருத்தின் முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு அத்தியாயங்களிலும் சந்த கதாமத்தின் ஐம்பத்தி ஏழாம் அத்தியாயத்திலும் சாய்பாபாவின் சுவையான வாழ்க்கையும் அவரின் அறிவுரைகளையும் நன்றாக சித்தரிக்கப்பட்டிருக்கின்றன இவைகள் லீலா பத்திரிகை பதினொன்னு பன்னெண்டு தொகுப்பு பதினேழு ஆகியவற்றில் தனியாக பதிக்கப்பட்டிருக்கின்றன படிப்பவர்கள் இவ் அத்தியாயங்களை படிக்க கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் அங்கனுமே பாந்திராவை சேர்ந்த திருமதி சாவித்ரிபாய் ரகுநாத் டெண்டுல்கர் பதிப்பித்துள்ள ஸ்ரீ சாய்நாத் பஜனமாலா என்ற அரிய சிறிய அடக்கமான புத்தகத்திலும் சாய்பாபாவின் அற்புத லீலைகளை சித்தரிக்கப்பட்டிருக்கின்றன தாஸ் தாஸ்கனு மகாராஜாவும் பல்வேறு இனிய பாடல்களை சாய்பாபா மீது எழுதியிருக்கிறார் குஜராத்தில் அமிதாஸ் பாவனி மேத்தா என்னும் சிறுடியை சேர்ந்த ஒரு அடியவர் சாய்பாபாவின் சில நிகழ்ச்சிகளை பதிப்பித்துள்ளார் தக்ஷிண பிக்ஷா சாந்த் சாஸ்தாவும் சாய்நாத் பிரபாவையும் பதிப்புகள் செய்தனர் சாய்பாபாவை பற்றி பல நூல்கள் இருக்கும் போது இந்த என்றும் எதிர்ப்பு கேள்விகள் வருகின்றன விடை தெளிவானதும் எளியதும் ஆகும் அகன்ற ஆழ்ந்த எல்லையற்ற ஒரு பெருங்கடல் போன்ற சாய்பாபாவின் வரலாறு உள்ளது அனைவரும் அதனுள் ஆழ்ந்து மூழ்கி விலைமதிப்பற்ற ஞானம் பக்தி என்ற முத்துக்களை எடுக்கலாம் நன்னுணர்வில் ஊறி ஊறி கிடக்கும் மக்களுக்கு அவற்றை கொடுக்கலாம் சாய்பாபாவின் கதைகள் சிறுகதைகள் அறிவுரைகள் ஆகியவை மிகவும் அற்புதமானவை இவ்வுலக வாழ்க்கையினுடைய துன்பம் பெரும் சுமைகளை சுமந்து கொண்டிருப்பவர்கள் கவலையால் பீடிக்கப்பட்டோர்கள் ஆகியோருக்கு மன அமைதியும் மகிழ்ச்சியையும் அவை அளிக்கின்றன வேத அறிவை வேத அறிவை ஒத்த விறுவிறுப்புள்ளதும் அறிவூட்டுவதுமான சாய்பாபாவின் இவ்வறிவுரைகள் எல்லாம் கேட்கப்பட்டு நற்சிந்தனை செய்யப்பட்டால் அடியவர்கள் கோரும் பிரம்மத்துடன் ஐக்கியமாதல் அஷ்டாங்க யோகம் தியான பேர் என்ப முதலியவற்றை பெறுவர் எனவே இந்நிகழ்ச்சிகளை பொறுக்கி எடுக்க எண்ணம் கொண்டேன் அதுவே எனது சிறந்த வழிபாடாகும் என்பதனாலின் சாய்பாபாவின் தரிசனத்துக்கு கொடுத்து வைக்காத இவ்வெளிய ஆத்மாக்களின் கண்களுக்கு இந்நிகழ்ச்சி தொகுப்புகள் பேர் பேர் ஓகையாக இருக்கும் எனவே நான் சாய்பாபாவின் அறிகுறிகளையும் இயற்கையானதும் எல்லையற்றதுமான தன்னுணர்வு கருத்துக்களையும் சேகரிக்க முற்பட்டேன் இப்பணியில் பாபாவை என் உள்ளுணர்வை கிளப்பிவிட்டார் உண்மையில் என்னுடைய அகங்காரத்தை அவர் தம் பாது அடியில் சமர்ப்பித்த இம்மை மறுமை இரண்டிலும் என்னை பூரண சந்தோஷமாக்குவார் என்று எண்ணினேன் இப்பணிக்கு நானே எனக்கு அனுமதி அளிக்கும்படி சாய்பாபாவை கேட்க முடியவில்லை பாபாவை நெருங்கிய அடியருமான ஸ்ரீ மாதவரா தேஷ்பாண்டே என்ற சாமாவிடம் பாபாவிடம் எனக்காக கேட்கும்படி நான் வேண்டி கொண்டேன் அவர் எனது எண்ணத்திற்காக பாபாவிடம் வாதாடினார் இந்த அண்ணா சா சாஹேப் தங்கள் வரலாற்றை எழுத விரும்புகிறார் நான் ஒரு ஏழை பக்கரே என்று கூறாதீர்கள் நீங்கள் சம்மதித்து அவருக்கு உதவி அளிப்பதாக கூறினால் அவர் எழுதுவார் அன்றை தாங்கள் திருவடி கருணையே இப்பணியை நிறைவேற்றிவிடும் தாங்கள் அருள் துணையின்றி எதுவும் வெற்றிகரமாக இல்லாது சாய்பாபா வேண்டுகோளை திருச்செவி மடுத்தவுடன் மடுத்தவுடன் உருகி உதி எனும் திருநீற்றை ஆசிர்வதித்து தன்னுடைய வரம் நல்கும் கரத்தை என் தலைமையில் வைத்து இவர் நிகழ்ச்சிகள் அனுபவங்கள் ஆகியவற்றை தொகுத்து குறிப்புகள் வைத்து கொள்ளட்டும் நான் இவருக்கு உதவி செய்வேன் அவர் ஒரு புறக்கருவியே ஆவார் என்னுடைய வரலாற்றை நானே எழுதி இனி அடியவர்களின் ஆவலை பூர்த்தி செய்ய வேண்டும் அவர் தம் அகங்காரத்தை அறவே கலைந்து என் பாதங்களை சமர்த்தி விடட்டும் வாழ்க்கை லிங்கனம் செய்பவனைக்கு நான் மிகவும் உதவி புரிகிறேன் என்னுடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளை பற்றி என்ன நான் அவருடைய வீட்டில் ஒல்லும் வகையெல்லாம் ஓவாதே பணிபுரிகிறேன் அவருடைய அகங்காரம் சிறு துளியும் எஞ்சியிராமல் அறவே அழிக்கப்பட்டுவிட்டால் நானே புகுந்து என் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை நானே எழுதுகிறேன் அடியவர் தம் உள்ளங்களில் எனது நிகழ்ச்சிகள் அறிவுரைகள் நம்பிக்கையூட்டும் எளிதில் தன்னை உணரலாம் பேரானந்த பெருநிலையையும் அவர்கள் எளிதில் பெறுவார்கள் ஆயின் ஒருவரது சொந்த கருத்தையே நிலைப்படுத்தல் மற்றவர் கருத்தை மறுக்க செய்யும் முயற்சிகள் ஒரு பொருளின் நன்மை தீமைகள் இவற் இவற்றை பற்றிய விவாதங்கள் இருத்தல் கூடாது என்று பகர் பகர்ந்தருளினார் விவாதம் என்னும் சொல்லானது ஹேமத் பந்த் என்னும் பட்டத்தை நான் பெற்ற நிகழ்ச்சியை விவரிக்க நான் கொடுத்து இருந்த வாக்குறுதியை ஞாபகம் ஊட்டுகிறது அதையே இப்போது கூறுகிறேன் காக்கா சாஹிப் தீக்ஷித் நானா சாஹிப் சாந்தோர்கர் ஆகியோர்களுடன் நான் நெருங்கி நட்போடிருந்தேன் இருந்தேன் அவர்கள் என்னை சிறடிக்கு போய் பாபாவின் தரிசனத்தை பெரும்படி வலியுறுத்தினார்கள் ஆயின் இடையில் கிளம்பிய ஏதோ ஒன்று என்னை போக விடாமல் தடுத்தது லோனாவாலாவில் உள்ள எனது நண்பரின் புதல்வன் காய்ச்சல் அடைந்தான் எனது நண்பன் வைத்திய முறை வேண்டுதல் முறைகளிலும் உள்ள எல்லா வழிகளிலும் முயன்றார் ஆயின் காய்ச்சல் குறையவில்லை முடிவாக தனது குருவை தன் மகனின் படுக்கைக்கு பக்கத்தில் அமர வைத்தான் இதுவும் கூட பலனளிக்கவில்லை இது கேள்வியுற்றதும் என் நண்பரின் பையனை காப்பாற்ற முடியாத குரு யாது பயன் குரு நமக்கு எதையும் செய்ய இயலாதவரானால் நான் ஏன் சிறுடிக்கு போக வேண்டும் இம்மாதிரியாக எண்ணமிட்டு எனது சிறுடி விஜயத்தை ஒத்தி போட்டேன் ஆயின் தடுக்க முடியாது நிறைவேறிய தீர வேண்டும் அக்தன் விஷயத்தில் பின்வருமாறு நடைபெற்றது பிராந்திய ஆபீசர் திரு நானா சாஹேப் சாந்தேர்கர் பசீனுக்கு சுற்றுலா போய் கொண்டிருந்தார் தானாவிலிருந்து தாதருக்கு வந்த பசீனுக்கு செல்லும் வண்டிக்காக காத்து கொண்டிருந்தார் இடையில் பந்திராவுக்கு செல்லும் ஒரு வண்டி வந்தது அதில் அவர் ஏறி அமர்ந்து பந்தராவுக்கு வந்து என்னை கூப்பிட்டு அனுப்பினார் நான் ஷிரடி விஜயத்தை கைவிட்டது குறித்து என்னை கடிந்தார் எனது ஷிருடி பயணத்தை பற்றி நானாவின் வாக்குவாதங்கள் திருப்தி அளிக்கக்கூடியதாகவும் உற்சாகமூட்டதாகவும் இருந்தன எனவே நான் அன்றிரவே ஷிருடி புறப்பட திட்டமிட்டேன் என்னுடைய சாமான்களை கட்டி முடித்து ஷிரடிக்கு புறப்பட்டேன் தாதருக்கு போய் அங்கிருந்து மன்மாட் மண்மாட் போகும் வண்டியை பிடிக்க திட்டமிட்டு தாதருக்கு பயண சீட்டு பெற்று வண்டியில் அமர்ந்தேன் வண்டி புறப்பட இருக்கும்போது ஒரு முஸ்லிம் பெரியவர் விரைவாக எனது பெட்டிக்கு வந்தார் எனது மூட்டை முடிச்சுகளை பார்த்துவிட்டு போகும் இடம் என்ன என்று கேட்டார் நான் எனது திட்டத்தை கூறினர் பின்னர் அவர் என்னை தாதரில் நிற்காமல் போர்பந்தருக்கே நேராக போகும்படியும் ஏனெனில் மண்மாட்மெயில் தாதரில் நிற்காது என்றும் அறிவுறுத்தினார் இவ்வற்புதம் அற்புதம் நிகழ்ந்திராவிடம் சிறுடிக்கு திட்டமிட்டபடி அடுத்த நாளே போய் சேர்ந்திருப்பேன் பல ஐங்கள் என்னை கடுமையாக தாக்கியிருக்கக்கூடும் ஐன் அடுத்த நாள் காலை ஒன்பது பத்து மணிக்குள்ளாகவே சிறடியை அடைந்தேன் திரு பாவேசகம் எனக்காக காத்து கொண்டிருந்தார் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் நிகழ்ந்தது யாத்ரீக அடியார்களுக்கு ஒரே ஒரு தங்குமிடம் தான் இருந்தது அது சாடையினுடைய வாடாவாகும் குதிரை வண்டியிலிருந்து இறங்கிய பின்னர் பாபாவின் தரிசனம் பெற ஆவலாய் ஏங்கியிருந்தேன் இயங்கியிருந்தேன் என்று திரும்பி திரும்பி வந்து பெரும் அடியூரான தாதாசே முல்கர் நூல்கர் சாய்பாபா வாடாவின் மூலையில் இருக்கிறார் முதலில் ஒரு முன்னோடி தரிசனம் செய்துவிட்டு குளித்த பெண் சாவகாசமாக பார்க்கலாம் என்று கூறினார் இதை கேட்டவுடன் நான் பாபாவிடம் ஓடி சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தேன் எனது மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை நானா சாஹிப் சந்திருக்க என்னிடம் கூறியதற்கு அதிகமாகவே கண்டேன் என்னுடைய புலன்கள் எல்லாம் திருப்தி அடைந்தன நான் பசித்தாகத்தை மறந்தேன் சாய்பாபாவின் பாதங்களை தொட்டவுடனேயே நான் வாழ்க்கையில் அதிக புத்துணர்ச்சி கொண்டவனாக மாறினேன் என்னை இச்செயலில் இடைவிடாமல் தூண்டி சாய்பாபாவின் தரிசனத்திற்கு உதவி புரிந்தவர்களுக்கு கடமைப்பட்டதை க பட்டதை கருதினேன் அவர்களை உள்ளம் அவர்களை உண்மை உறவினர்களாக நினைக்கிறேன் அவர்களுடைய கடனை நான் திருப்பி தர முடியாது அவர்களை நினைக்கிறேன் அவர்கள் முன் விழுந்து வணங்குகிறேன் சாய்பாபாவின் தரிசனத்திலுள்ள நூதனமானது நான் கண்டவாறு நம்முடைய எண்ணங்கள் மாறுகின்றன முன்னை கர்மங்களின் வலிமை அழிக்கப்படுகின்றன அல்லது பற்றற்ற நிலையை அதிகரிக்கிறது முன்னை பிறவிகளில் செய்த பல நற்கர்மங்களால் இத்தகைய சுபதரிசனம் அடையப்படுகிறது நீங்கள் சாய்பாபாவை கண்டுவிட்டீர்களானால் புறவுலகெல்லாம் தோற்றம் தோற்றமளிக்கிறது சூடான விவாதம் குருவின் தேவியை பற்றி எனக்கும் பாலாசாஹிப் பாட்டைக்கும் இடையில் ஒரு சூடான விவாதம் விவாதம் நான் சிறிடிக்கு வந்த தினத்தன்று நடைபெற்றது நம் சுதந்திரத்தை நாம் ஏன் இழக்க வேண்டும் மற்றவர்களிடம் ஏன் சரணாகதி அடைய வேண்டும் என்று நான் விவாதித்தேன் நாம் நம்முடைய கடமையை செய்ய வேண்டியிருக்கையில் ஏன் குரு தேவைப்படுகிறார் ஒருவன் தன்னாலான முயற்சிகளை செய்து தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் சோம்பேறியாக தூங்குவதை தவிர வேறு எதையும் செய்யாத ஒருவருக்கு குரு செய்து செய்துவிட முடியும் இங்கிடம் பல சுதந்திர எண்ணத்திற்கு வாதாடினேன் திரு பாடே கர் கர்மத் அன் அன்றி தலைவிதிக்காக வாதாடி கூறியதாவது நடப்பது நடந்தே தீரும் பெரியோர்கள் எல்லாரும் தோல்வியிற்று பெரியோர்கள் எல்லாம் தோல்வி உற்றிருக்கிறார்கள் மனிதன் ஒரு வழியில் நினைக்க தெய்வம் வேறு வழியில் செயல்படுகிறது உம்முடைய புத்தி சாதுரியத்தை தள்ளிவிடுக பெருமையும் அகங்காரமும் உமக்கு உதவாது கொள்கைகள் மாறுபாடுகள் இவற்றுடன் இவ்வி இவ்விவாதம் ஒரு மணி நேரத்துக்குள் மேல் நடைபெற்றது வழக்கம் போல் ஒரு முடிவும் காணப்படவில்லை நாங்கள் கடைப்படைந்து விட்டதால் முடிவாக நான் மனமேதை இழந்தேன் வலிவான சரீரம் அபிமானம் அகங்காரம் இவை இல்லாவிடில் விவாதமே இல்லை என கண்டேன் அகங்காரமே விவாதத்தை வளர்க்கிறது என்று கூறலாம் பிறகு நாங்கள் மசூதிக்கு மற்றவர்களுடன் சென்ற போது காக்கா சாஹிப் தீட்சித்தை பாபா பின்வருமாறு வினவினார் சாடே என்ன நடந்து கொண்டிருக்கிறது விவாதம் எதை பற்றியது என்று கூறி என்னை உற்று நோக்கி மேலும் வினவியதாவது ஹேமத் பந்த் என்ன கூறுகிறார் இவ்விவாத இவ்வார்த்தைகளை கேட்டு நான் மிகவும் ஆச்சரியமடைந்தேன் நான் தங்கியிருந்ததும் விவாதம் நடந்ததுமான அஹ் சாவே தாவத மசதன் என்று நல்ல தூரத்தில் இருக்கிறது சர்வ வியாபியாயும் அகத்திற்கு ஆட்டி வைப்பவராகவும் இல்லாவிடில் எங்கள் விவாதத்தை பாபா எங்கனம் அறிந்திருக்க முடியும் முக்கியமானதும் ஞானம் உணர்வதுமான பட்டம் சாய்பாபா என்னை ஏன் ஹேமந்த் பந்த் என்னும் பெயரால் அழைக்க வேண்டும் என்று நான் எண்ணமிட ஆரம்பித்தேன் இச்சொல் ஹேமந்த் ஹேமந்த் பந்த்ரியா பந்த் என்ற வார்த்தையிலிருந்து திருத்தப்பட்டதாகும் இந்த பந்த்ரியா பந்த் யாதவ அரச வம்சத்தை சேர்ந்த ராம்தேவ் மகாதேவ் என்ற தேவகிரி அரசர்களின் புகழ்பெற்ற மந்திரி ஆவார் கல்வி கேள்வி நிரம்பி பெற்று நற்பண்புகள் நிறைய பெற்ற அவர் ஆன்மீக விஷயங்கள் அடங்கிய சதுர் சதுர்வர்க சிந்தாமணி என்றும் மற்றும் ராஜ்ய பிரசித்தி பெற்ற பல உயர்ந்த நூல்களின் ஆசிரியரும் ஆவார் கணக்கு பேரிடுகளில் புதிய முறைகளை கண்டுபிடித்து புகுத்தியவரும் மற்றும் மராத்திய சுருக்கெழுத்தின் கர்த்தரும் ஆவார் ஆனால் நான் முற்றிலும் மாறுபட்டவன் அறிவற்ற ஒட்டமற்ற நடுத்தர எண்ணத்தோன் எனவே அந்த பட்டம் எனக்கு எதற்காக சூட்டப்பட்டது என்பது விளங்கவில்லை ஆனாலும் அதை குறித்து தீவிரமாக சிந்தித்து அது என் அகங்காரத்தை அழித்து பணிவாகவும் அடக்கமுடனும் இருக்க வேண்டும் என்பதற்காகவே அளிக்கப்பட்டது என்று நினைத்தேன் விவாதத்தில் எனக்குள்ள புத்தி அது எனக்கு வழங்கப்பட்டதாகும் எதிர்கால நிகழ்ச்சிகளை உற்று நோக்கில் பாபாவினது சொற்கள் திரு தபூல்காரே ஹேமந்த் பந்த் என்று அழைத்தது முக்கியமானது தீர்க்க தரிசனம் நிறுத்ததாகும் ஏனெனில் மிகவும் புத்திசாலித்தனமாக சாயி சம்ஸ்தானத்தின் நிர்வாகங்களை கவனித்து எல்லா கணக்குகளையும் நன்றாக வைத்திருந்தது முக்கியமானதும் ஆத்மார்த்த விஷயங்களான ஞானம் பக்தி அவாவின்மை நான் தன்மையை சரணடைதல் தன்னை உணர்த்தல் போன்றவற்றை குறிக்கும் சாய் சச்சரித்திரை என்ற அத்தகைய சிறப்பான நூலின் ஆசிரியராகவும் இருப்பதை காண்கிறார் காண்கிறோம் குருவின் தேவையை பற்றி ஹேமட் பந்த் பாபா இவ்விஷயத்தை பற்றி என்ன சொன்னார் என்பன பற்றி எவ்வித குறிப்பும் விட்டு வைக்கவில்லை ஆனால் காக்கா சாஹிப் தீட்சித் இவ்விஷயத்தை பற்றி தனது குறிப்புகளை புதுப்பித்துள்ளார் பதிப்பித்துள்ளார் ஹேம் ஹேமட் பந்தின் சாய்பாபா சந்திப்பின் அடுத்த நாளில் பாபாவிடம் காக்கா சாஹிப் தீக்ஷித் சென்று நான் சிறுடியை விட்டு போக வேண்டுமா என கேட்டார் பாபா ஆம் என்றார் பிறகு எங்கே போவது என யாரோ கேட்டார் பாபா உயர மேலே என்றார் என்று கூறினார் அம்மனிதன் வழி எப்படி பெற்றது என்று பாபாவிடம் வினவினார் பாபா கூறினார் அங்கே போவதற்கு பல வழிகள் உள்ளன இங்கு இருந்தும் ஒரு வழி உள்ளது பாதை கடினமானது புலிகளும் ஓநாய்களும் வழியிலுள்ள காடுகளில் உள்ளன நான் கேட்டேன் ஒரு வழிகாட்டியை நாம் அழைத்து சென்றால் என்ன அதற்கு பாபா கூறினார் அப்போது கடினம் இல்லை புலி ஓநாய் படுமொழிகள் முதலீட்டிலும் இருந்து உன்னை விலக்கி உன் குறிக்கோளை அடைய நேரடியாக அழைத்து செல்வார் வழிகாட்டி இல்லை என்றால் காடுகளில் நீ காணாமல் போகலாம் அல்லது படுகுழியில் விழும் அபாயம் இருக்கிறது இந்த நிகழ்ச்சியின் போது திரு தாபோல்கரும் அரை அருகே இருந்தார் இதுவே குரு அவசியமா என் விவாதத்திற்கு பாபாவின் பதில் என்று எண்ணினார் ஒரு மனிதன் சுதந்திரமானவனா அல்லது கட்டுப்பட்டவனா என்ற விவாதம் ஆன்ம விஷயங்களில் உபயோகம் இல்லை என்றும் இவ்வத்தியாயத்தின் மராத்தி மூல பதிப்பில் விளக்கப்பட்டபடி பெரிய அவாதாரங்களான ஸ்ரீராமர் ஸ்ரீ கிருஷ்ணர் முதலியோர் வாழ்க்கையில் தமது குருக்களான வசிஷ்டர் சாந்திபினி முதலியோரிடம் தன்னை அறிவதற்காக சரணமன் சரணடம் சரணமடைந்தார்கள் என்றும் குருவினுடைய உபதேசத்தினாலேயே அடை அடையப்படுவதும் என்றும் நம்பிக்கையும் பொறுமையும் அத்தகைய முன்னேற்றத்திற்கு தேவையான நற்பண்புகளாகும் என்பதும் பாபாவின் திருக்குறிப்பாகும் ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்